அந்த அறுபத்தஞ்சாயிரம் லட்சம் யாருன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா அதுல மெஜாரிட்டியா இருக்க ஆட்கள் யாருன்னு பார்த்தோம்னா பெண்கள், ஆஹ் சிறுபான்மையின மக்கள் சொல்லிட்டு யாரெல்லாம் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லி கரெக்டா அவங்க தேர்ந்தெடுத்து அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வந்து அவங்க நீக்கியிருக்காங்க. நம்மளுக்கு தெரியும், பீகார்ல இருந்து ஆண்கள் கணிசமான ஒரு எண்ணிக்கையில நீக்கப்பட்டிருந்தா நம்ம ஓகே ஒத்துக்கலாம். ஏன்னா அங்க இருந்து நிறைய பேர் வந்து வெளி மாநிலங்களுக்கு பொழைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒத்துக்கலாம். ஆனா பெண்கள் நீக்கப்பட்டிருக்காங்க, அவ்வளவு பேர் வந்து வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு பீகார்ல நடந்த ஒரு ப்ராசஸ்ல நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு என்ன ஒரு மோட்டிவ்ல அங்க அந்த பட்டியல் வந்து நாங்க அவங்க தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. இப்ப அதை தமிழ்நாடு உட்பட பன்னெண்டு மாநிலங்களுக்கு அந்த இதை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நம்ம நார்மலா பார்த்தோம்னா அவங்க வந்து இப்ப சொல்றாங்க, இப்ப நான் அவங்கள வாக்காளரா அங்கீகரிக்கணும்னா என்னென்ன டாக்குமெண்ட் கேட்க சான்ஸ் இருக்கு. நம்ம இப்ப நம்மள உடனே நம்மளுக்கு வரனா என்ன, ration card, Aadhaar card, voter I D இதுதானே. ஆனா இப்ப எலெக்ஷன் கமிஷன் கேட்கிற டாக்குமெண்ட்னா என்னன்னா இது மூணுமே கிடையாது. என்ன சொல்றாங்கன்னா எல்ஐசி இன்சூரன்ஸ் போட்ட அந்த காப்பீஸ், இல்லைன்னா பாஸ்போர்ட்டு, ஜாதி சர்டிஃபிகேட் உட்பட ஒரு பதினோரு ஆவணங்கள் வந்து அவங்க சொல்றாங்க. இது இருந்தா வந்து நாங்க இதெல்லாம் வெரிஃபை பண்ணி அவங்க நான் வந்து நாங்க வாக்காளரா வந்து அங்கீகரிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க.